பிரியமானவர்களே, அனுதினமும் இயேசுவோடு என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த காலை வேளையிலே நம்முடைய தியானத்திற்காக ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலே கொடுத்த வார்த்தை சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று மூன்றாவது வசனம். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். நம் ஆண்டவர் எவ்வளவு அருமையான ஆண்டவர் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு தருகிற அந்த பாதுகாப்பை குறித்து அவர் சொல்லும் பொழுது ரெண்டு விதமான ஆபத்தை அவர் சொல்லுகிறார். ஒன்று வேடனுடைய கண்ணி, இன்னொன்று பாழாக்கும் கொள்ளை நோய். இன்றைக்கு மனுக்குலத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கிற காரியங்கள் கொள்ளை நோய்கள், தீர்க்க முடியாத, அதாவது என்னென்ன வியாதிகளுக்கெல்லாம் மருந்து இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லையோ அதெல்லாம் கொள்ளை நோய் தான். நிறைய கொள்ளை நோய்கள் அந்த காலத்தில் இருந்தது. இப்பொழுது மருத்துவத்துறை முன்னேறி நிறைய வியாதிகளை கட்டுப்படுத்தி விட்டு விட்டார்கள். ஆனால் இன்றும் கூட அநேக வியாதிகளுக்கு மருந்து சரியாய் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதெல்லாம் கொள்ளை நோய் போல மக்களை தாக்குகிறது. நம்முடைய காலத்திலே நாம் பார்த்த கொரோனா, ஆயிரம் ஆயிரம் மக்கள் நரகத்திற்கு நேராய் அல்லது மரணத்திற்கு நேராய் அவர்கள் போனார்கள். மரித்த ஜனங்களில் எத்தனை பேர் ஆண்டவருடைய பிள்ளைகள் நமக்கு தெரியாது. இந்த ஆத்துமாக்கள் எல்லாம் கொள்ளை கொள்ளையாய் போய்விட்டது. ஒரு கொள்ளை நோய் தேசத்தையே அடைத்து போட்டது. வீட்டுக்குள்ளேயே நம்மை முடக்கி வைத்திருந்ததை நாம் அந்த அனுபவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அவர் சொல்லுகிறார், வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் அவர் உன்னை தப்புவிப்பார். வேடனுடைய கண்ணி என்றால் நமக்கெல்லாம் ஒரே ஒரு எதிரி தான், சத்துருவாகிய சாத்தான், பிசாசு. அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் மோசம் போக்குகிறவன், பொய்யன், பொய்க்கு பிதாவாய் இருக்கிற, பொய் தான் பேசுவான். அவனுக்கு உண்மை பேச வராது. ஆனால் உண்மையை கலந்து கலந்து பேசுவான். இந்த வேடனுடைய கண்ணிக்கு அவர் நம்மை தப்புவிக்க வேண்டும். பறவைகளை பிடிப்பதற்கு வேடன் ஒரு இடத்துல கண்ணியை வைத்து விட்டு அதிலே நமக்கு பிடித்தமான அந்த பறவைகளுக்கான உணவை தூவி விட்டு மறைந்திருப்பான். அந்த உணவின் மேல் ஆசை கொண்டு இந்த பறவைகள் வந்து அந்த உணவை எடுக்கும் பொழுது அதனுடைய கால்கள் அந்த கண்ணிகளிலே சிக்கிக் கொள்கிறது. அதால் அதன் பிறகு ஒன்றும் செய்ய முடியாது.
எப்போதுமே பிசாசு வாலிபர்களானாலும் சரி, வாலிப பிள்ளைகளானாலும் சரி, சிறுவர்கள், சிறு வயதில் உள்ளவர்களானாலும் சரி, அந்தந்த வயதிற்கேற்ற கவர்ச்சியை காண்பிக்கிறார். அந்தந்த வயதுக்குரிய கவர்ச்சிகளை காண்பித்து எப்படியாவது இந்த மனிதர்களை ஆண்டவருடைய இந்த பரிசுத்த வாழ்விலிருந்து பிரித்துவிட வேண்டும் என்று ஒரு வேடனை போல கண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது. கால் வைக்கும் இடமெல்லாம் கண்ணி வெடி என்று சொல்லுகிறது போல நமக்கு எல்லா இடங்களிலும் வலை விரிக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து நாம் தப்ப வேண்டுமானால் தேவ பலன் நமக்கு தேவை. ஆண்டவர் தான் நம்மை தப்புவிக்க வேண்டும். இங்கே ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அவர் உன்னை தப்புவிப்பார். அவருடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் இந்த பாதுகாப்பை நாம் அதிகமாய் அவரிடத்தில் கேட்கணும். ஆண்டவரை அனுதின வாழ்க்கையிலே நான் இன்றைக்கு வெளியே போகிறேன், உலகத்தோடு என்னுடைய தொழில் சம்பந்தமாய், வேலை சம்பந்தமாய் நான் வெளியே அநேகரை பார்ப்பேன், அநேகரோடு பேசுவேன். இதில் எங்கெல்லாம் கண்ணி இருக்கிறது எனக்கு தெரியாது. இந்த வேடனுடைய கண்ணிகளுக்கு நான் தப்ப வேண்டும். ஒரு ஆண்டவருடைய மனிதனுக்கு மூன்று கண்ணிகள் தான் இருக்கிறது இந்த உலகத்தில். ஒன்று மாம்சத்தின் இச்சை, நமக்குள் இருக்கிற சிற்றின்ப இச்சைகள், ஆசைகள். இதுதான் இன்றைக்கு உலகத்தில் வயது வித்தியாசமின்றி எல்லாரையும் வீழ்த்துகிற சாத்தானுடைய கண்ணியாய் இருக்கிறது. மாம்சத்தின் இச்சை. அப்புறம் ஜீவனத்தின் பெருமை. ஜீவனத்தின் பெருமை, நம்முடைய அந்தஸ்து, நம்முடைய படிப்பு, நம்முடைய பொருளாதார சூழல், இதை குறித்ததான ஒரு பெருமை, நம்முடைய ஊரை குறித்து, நம்முடைய இடத்தை குறித்து பெருமை பேசுகிற ஒரு வாழ்க்கை, நம்முடைய ஜீவனத்தை குறித்த ஒரு பெருமை, அது சாத்தானுடைய ஒரு கண்ணி. மூன்றாவது கண்களின் இச்சை. கண்களில் தான் பாவத்தினுடைய வாசல் என்று கூட சொல்லலாம். அதன் வழியாய் தான் காரியங்கள் உள்ளே போகிறது. பார்க்கிறோம், அதை மனதில் இச்சிக்கிறோம், அதை அடைந்து கொள்ள பிரயாசப்படுகிறோம். ஏவாள் அந்த மரத்தின் கனியை பார்த்தாள், இச்சித்தாள், அவள் அதை பறித்தாள், புசித்தாள், பாவம் செய்தாள். ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாடி தேவ சமூகத்தில் நாம் கெஞ்ச வேண்டும் ஒவ்வொரு நாளும். ஆண்டவரே, நான் மிக கவனமாய் இருக்க வேண்டும். மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவரே, வேடனுடைய கண்ணிக்கும் அதனால் வருகிற பாழாக்கும் கொள்ளை நோய்களுக்கும் எங்களை தப்புவிக்கும்படி ஒவ்வொரு நாளும் எங்களை நீங்க நடத்துங்க. உம்முடைய நடத்துதலுக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கெங்கே எங்களுக்கு கண்ணி வைத்திருக்கிறது எங்களுக்கு தெரியாது. அதை நாங்கள் சரியாய் கடந்து வர, வேடனுடைய கைகளிலே சிக்கிக் கொள்ளாதபடி, பாழாக்கும் கொள்ளை நோய்களில் ஒன்றும் எங்களுக்கு வராதபடி எங்களை தப்புவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். குடும்பம் முழுவதையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.